பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்களுக்கான அனுமதிகளை பெற்றுக் கொடுப்பதோடு விசா சேவைகளையும் இலவசமாக வழங்கி வருகின்றது.
இது நாங்கள் ஃபேக்கல்டி ஆஃப் சயின்ஸுக்கு ஒரு கரியர் ஃபேர் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம்.
கம்ப்ளீட்டாக யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணுறதுலேருந்து விசா வரைக்கும் எல்லா கைடன்ஸுமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம்.
அதே நேரம் சென்ட்ரல் என்வாயர்மெண்டல் ஒரு டீம் 145க்கு மேற்பட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸே தற்போது ரெடியா இருக்குதுண்டு.
எங்களோட மெயின் டார்கெட் வந்து நோ விசா நோ ஃபீ, எந்த ஒரு முற்பணமும் எடுக்கிறதில்ல, வித்தவுட் IELTS போகலாம்.
சிரட் அந்த ஊமல் கோட்டையிலிருந்து செய்யப்பட்ட ஒரு ஷூ பாலிஷ். இது வந்து ஒரு ஃபேஷியல் க்ரீம்.
30க்கும் மேற்பட்ட தொழில்சார் மற்றும் கல்விசார் நிறுவனங்கள் எமது மாணவர்களுடன் கலந்துரையாடல்களை செய்கின்றார்கள்.
இந்த கரியர் ஃபேர் 2025ல வந்து நிறைய தனியார் அரச நிறுவனங்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அவர்களுடன் தொடர்பு கொண்டு நீங்களும் உங்கள் சந்தேகங்கள் மற்றது தொழில் வாய்ப்பு தொடர்பாக கலந்துரையாட விரும்பினால் இங்கு அவர்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் இணைக்கப்பட்டுள்ளன. அது தொலைபேசி இலக்கங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மறக்காம தேவையானவர்களுக்கு இந்த வீடியோ வச்சு பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
2025ஆம் ஆண்டில் இந்த career fair career guidance unit of the University of ஜஃப்னாவும் career guidance cell of the faculty of சயின்ஸும் சேர்ந்து இந்த ஒரு பெரிய அளவிலான ஒரு கரியர் ஃபேரை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.
வணக்கம். எட்லோகேட் நிறுவனத்தின் யாழ்ப்பாண கிளையிலிருந்து நான் பிரியந்தி பிரதீபன். எமது நிறுவனமானது Australia, UK, Canada, New Zealand, Malaysia, Ireland மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளிலே உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்களுக்கான அனுமதிகளை பெற்றுக் கொடுப்பதோடு விசா சேவைகளையும் இலவசமாக வழங்கி வருகின்றது. எமது தலைமை நிறுவனம் கொழும்பிலே அமைந்துள்ளது. இதை தவிர கிளை நிறுவனங்கள் குருநாகல், கண்டி, யாழ்ப்பாணம் மற்றும் மோல்டீவ்ஸிலே அமைந்திருக்கின்றது. எம் தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள அழையுங்கள் 077 222 31 78. நன்றி.
வணக்கம். நாங்கள் ஜுரோப் கேட்வே. நாங்கள் ஜுரோப் கேட்வேயால் நாங்கள் ஸ்பெஷலைஸ் பண்ணி ஜேர்மன் மட்டும்தான் செய்கிறோம். அதுவும் ஜேர்மனில் இருக்கிற பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ். அப்போ இங்கே பேச்சுலர்ஸ் கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜேர்மனில் போய் மாஸ்டர்ஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கும் அதோட பிஹெச்டி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பிஹெச்டி அப்ளிகன்ஸுக்கும் வந்து நாங்கள் கைட் பண்ணுறோம். கம்ப்ளீட்டாக யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணுறதுலேருந்து விசா வரைக்கும் எல்லா கைடன்ஸுமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அதுவும் பப்ளிக் யூனிவர்சிட்டி மட்டும் ஸ்பெஷலைஸ் பண்ணி செய்கிறதால ஸ்டூடெண்ட்ஸ் யூனிவர்சிட்டிக்கு எந்த வித பேமெண்ட்டும் பண்ண தேவையில்லை. 2 இயர்ஸ் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக அவங்களோட எஜுகேஷனை வந்து ஃபாலோ பண்ணி கொள்ள இயலும். அதே விடவும் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அங்கே போய் டிபார்ச்சர் ஆன பிறகு அவங்களுக்கான ஒர்க் எடுத்துக்கொள்றதுக்கும், மற்றது வேற ஏதாவது சப்போர்ட்னு சொன்னாலும் ஆஃப்டர் 3 மந்த்ஸ் டிபார்ச்சர் கைடன்ஸும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ யாராவது பேச்சுலர்ஸ் முடிச்சுட்டு மாஸ்டர்ஸ் படிக்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற கண்டாக்ட் நம்பருக்கு எங்களை கண்டாக்ட் பண்ணலாம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எஸ்எல்சி ஸ்டூடெண்ட் விசா சர்வீஸ் நாங்கள் ஆப்ரேட் பண்ணுறோம் யூகேயில இருந்து, ஹெட் ஆஃபீஸ் யூகேயில். நான் அஜ்மீர் லோயர், யூகேயில் விசா அண்ட் மைக்ரேஷன் லோயர் ஆகிக்கிறேன். எங்களோட கன்சல்டன்சி ஓவர் 13 இயர்ஸாக வந்து யூகேலையும் இலங்கையில் ஆறு மாவட்டங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். எங்களோட மெயின் டார்கெட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூகேக்கு வந்து வித்தவுட் ielts போகிறது. இப்போ இங்கே ஒரு மாயை ஒன்று இருக்குது. நிறைய பேருக்கு வந்து ielts தேவை, ielts இருந்தால் தான் போகலாமாண்டு. எங்கள்கிட்ட வாராக்களுக்கு நீங்கள் ielts தேவையில்ல. ஓ லெவல் இங்கிலீஷில் சி இருந்தால் போதும், நாங்கள் ielts இல்லாமல் அனுப்பலாம். அப்படி இல்லாட்டி வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஏதோ ஒரு இன்டர்னல் யூனிவர்சிட்டிஸில் அவங்க டிகிரி இங்கிலீஷ் மீடியத்தில் முடிச்சிருந்தா வந்து அவங்களுக்கும் ielts தேவையில்ல, நாங்கள் அனுப்பலாம். எங்களோட இது வந்து எந்த ஒரு முற்பணமும் இல்லை. நாங்கள் எந்த ஒரு முற்பணமும் எடுக்க மாட்டோம். சேவை சார்ஜ் எதுவும் இல்லை எங்களோட. நாங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து அவங்களுக்கு இன்டர்னலாக விசா செஞ்சு கொடுப்போம். அதுக்கு மேலதிகமாக அவங்களுக்கு அப்ளிகேஷன் ப்ரோசஸ், விசா அப்ளிகேஷன் போடணும், விசா இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன், நாங்கள் வந்து கோச்சிங் சென்டர் செய்கிறோம் வவுனியா ஜஃப்னாவில். எப்படின்னு சொன்னால் விசா யூகேக்கு போகிற ஆட்களுக்கு விசா இன்டர்வியூ நடக்கும், யூனிவர்சிட்டி இன்டர்வியூ, அதுக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும், அதை எப்படி செய்யணுமென்றெல்லாம் நாங்கள் இன்டர்வியூ கொடுப்போம். எங்களோட டீம் வந்து லோயர் ரிஸ்வான் இருக்கிறார் இங்கே ஸ்ரீலங்கா டிரெக்டராக, அவரை நீங்கள் மீட் பண்ணலாம். ஏன்னா நான் யூகேல இருந்து இந்த ப்ரோக்ராமுக்காக தான் வந்தேன். நான் நாளைக்கு நான் போயிடுவேன், இந்த வீக் போகிறேன் நான். உங்களுக்கு தேவையான ஃப்ரீயான அட்வைஸை நீங்கள் எங்கள்கிட்ட எடுக்கலாம். நாங்கள் தேவையான நம்பரை போடுவோம். நீங்கள் இங்கே வந்தாலும் ஸ்டோலுக்கும் வந்தாலும் நீங்கள் எடுக்கலாம். எங்களோட மெயின் டார்கெட் வந்து நோ விசா நோ ஃபீ, எந்த ஒரு முற்பணமும் எடுக்கிறதில்ல, வித்தவுட் ielts போகலாம். ஓ லெவலில் நீங்கள் அஞ்சு பாடத்தில் சி இருந்தால் போதும், உங்களுக்கு ஃபவுண்டேஷனில் இருந்து டிகிரி போகலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் டிகிரி ஒன்று முடித்து செகண்ட் கிளாஸ் லோவர் அல்லது 2 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தால் கூட உங்களுக்கு போகலாம். எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. நீங்கள் எங்களை கண்டெக்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பையும் செய்வோம்.
ஏன்னா இது இந்த பல்மேரா ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டால் செய்யப்பட்ட சில பனை சார்ந்த உற்பத்திகள். இப்போ எங்களோட பிரதேச வளம் என்ற ரீதியில் வந்து பனை வந்து மிகவும் ஒரு வேல்யூபிளான ஒரு மரமாக இருக்குது. இப்போ இதில் அதிலிருந்து நாங்கள் செய்யக்கூடிய பல ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட்டுக்கு அப்பால சில புதிய ப்ராடக்டையும் வந்து நாங்கள் இதில் டெவலப் பண்ணி இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் இது வந்து சிரட்டை அந்த ஊமல்கோட்டையிலிருந்து செய்யப்பட்ட ஒரு ஷூ பாலிஷ். இது வந்து ஒரு ஃபேஷியல் க்ரீம். இது வந்து ஒரு இந்த பார் சோப் உண்டு. அதே மாதிரி இப்போ இது ஜாம், இதில் ஜாம் உங்களுக்கு தெரியும், ஜாம் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஒரு சோஸ், பல்மேரா பல்ப்ல இருந்து செய்த ஒரு சோஸ். அதே மாதிரி இது வந்து ஒரு பனங்களியும் மிக்ஸ் பண்ணி செய்த ஒரு ஜூஸ். அதே மாதிரி இதில் இது பனங்களியும் பைனாப்பிளும் மிக்ஸ் பண்ணி செய்த ஒரு ஜூஸ். இது வந்து இது உங்களுக்கு மார்க்கெட்டில் அவைலபிள் க்ரஷ், இது பல்ப். இது அதே மாதிரி இது ட்ரீக்கிள். இது வந்து நார்மல் எங்களோட பாட்டில் டோடி தான், ஆனால் இது வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் பேக்கேஜிங் செய்து இருக்குது. அப்போ இப்படி அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சுகர், பல்மேரா சுகர். இது எங்களோட நாட்டுக்குரியல இப்படி எங்களாலையும் செய்ய முடியும். செய்து இப்படி பேக் பண்ணி நாங்கள் கொடுக்க முடியும். காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஹையாக இருந்தாலும் செய்ய முடியும். அவை இப்படியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த பல்மேராவில் இருக்குது. அப்போ இதை வந்து பிள்ளைகள் வந்து பார்க்கல தாங்களும் ஒரு இப்படியான இண்டஸ்ட்ரீஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவர்கள் வந்து அதை அதுலேருந்து பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் இதை அறிமுகப்படுத்துகிறோம். அதே மாதிரி இது வந்து இந்த கால்நடை தீவனம், இந்த பனம் பூக்கள்ல இருந்து செய்யப்பட்ட ஒரு கால்நடை தீவனம். இது வந்து இந்தியாண்ட ப்ராடக்ட். இதுகள் மாதிரி ஓ ஆடுகளுக்கு பாவிக்கும் கால்நடை தீவனம் மாதிரி.
இது வந்து மாடு ஆடு அப்படியே இல்லாட்டி
அப்போ இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து எங்களோட ரீஜன்லேயும் நாங்கள் இண்டஸ்ட்ரியலைஸ் பண்ணலாம் என்றதுக்கான ஒரு முயற்சியாக தான் நாங்கள் இதை காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.
இந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்து விற்பனையில இருக்கா?
இப்போ இதுல சில ப்ராடக்ட் வந்து விற்பனையில இருக்குது, சில அது இன்னும் இண்டஸ்ட்ரியில விற்பனையில இல்லை. அதால தான் நாங்கள் இப்போ புதுசாக யாரும் செய்யக்கூடிய ஐடியாவோட வாராக்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம். அவை செய்யலாம்.
ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மாதிரி அப்படியா?
ஓ அவைக்கு வந்து நாங்கள் ட்ரைனிங் கொடுத்தா ஒரு ஒண்டர்பிரினராக தாங்களே தொடங்கக்கூடிய மாதிரி கைத்தொழில் மாதிரி செய்யலாம்.
கைத்தொழில் மாதிரி வீட்டை சுயதொழில் மாதிரி வீட்டையே செய்யணும்.
ஓ செய்யலாம். ட்ரைனிங் ஒவ்வொரு டைப் ஆஃப் ட்ரைனிங் வித்தியாசம் இருக்குது. சிலது 2-3 டேஸ் ட்ரைனிங் இருக்குது, 1 வீக் ட்ரைனிங் இருக்குது, 6 மந்த் ட்ரைனிங்ஸ் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு ப்ராடக்டை பொறுத்தது. ட்ரைனிங் முடிஞ்ச அப்புறம் நாங்கள் அவைய குவாலிட்டி கண்ட்ரோலுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அதே நேரம் அவைக்கு வேறு ஏதாவது இப்போ அவை வந்து அவைய ப்ராடக்டை வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போயினோம் அல்லது அவைய ப்ராடக்ட் குவாலிட்டி செக் பண்ண போயினோம்னா பிஆர்ஐல வந்து ISO accredited laboratories service இருக்குது. வந்து அவை வந்து தங்களோட ப்ராடக்டை செக் பண்ணி குவாலிட்டியை வந்து ஷோ பண்ணி கொள்ளலாம். அப்ப அப்படியான சேவைகள் கூடுதலாக டெக்னிக்கல் சப்போர்ட் செய்வோம்.
இந்த இப்ப இத பலகை கைத்தொழில், சுய கைத்தொழில் அவையில் பொருட்கள் உற்பத்தி செய்வினானே, அந்த பொருட்களுக்கு உற்பத்தி செய்யற பொருட்களுக்கு சந்தை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறீங்களே?
ஓ சந்தை வாய்ப்பை வந்து நாங்கள் இப்பவும் நாங்கள் ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். கற்பகம் விற்பனை நிலையங்களூடாக பல பொருட்களுக்கு இப்படி புதுசாக இனோவேட்டிவாக ப்ராடக்ட்ஸ் செய்து அவர்கள் சந்தைப்படுத்த வேணும்னா பல்மேரா போர்டு வந்து என்னோட கற்பகம் சேல்ஸ் சென்டர்ஸுக்களால் அவைக்கு அந்த சந்தை வாய்ப்பை வழங்கும்.
Okay.
Hi, good morning. This is Vijithan from Next Level Education. So இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 100% free AI powered CV maker. This is our platform. இது வந்து நாங்கள் புதுசாக பில்ட் பண்ண எங்களுடைய பிளாட்ஃபார்ம். நீங்கள் இதில் வந்து ஃப்ரீயாகவே உங்களுடைய சிவியை, அதாவது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்ரீயாகவே அவங்க சிவியை வந்து பில்ட் பண்ணி டெவலப் பண்ணிக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நாங்கள் ஃபுல்லாக 100% ஃப்ரீயாகவே ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குறோம். அதை விட நாங்கள் அடுத்த அடிஷ்னலாக வந்து நாங்கள் செய்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி லிங்க்டினை ஆப்டிமைஸ் பண்ணி அது மூலமாக எப்படி ரிக்ரூட்டர்ஸை அட்ராக்ட் பண்ணலாம்ன்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் ஃப்ரீயாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இது எப்படி செய்கிறோம்னு சொன்னால், இது under the name of Career Forge by Next Level Education. So Next Level Education தான் எங்களுடைய பேரண்ட் கம்பெனி. நாங்கள் அங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஃப்ரீயாகவே ஃப்ரீ ஆஃப் சார்ஜாக யூகேல போய் எப்படி படிக்கலாம் என்ற மாதிரி விஷயங்களையும் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளிகேஷன் ப்ரோசஸ்ல இருந்து கடைசியில் விசா கையில் கிடைக்கும் வரைக்குமே ஃபுல்லாக ஃப்ரீயாக செய்து கொடுக்குறோம். நீங்கள் எங்களை கண்டக்ட் பண்ணுறதா இருந்தால் பலாலி ரோட்டில் கொண்டாவில் ஜங்ஷனில் பீஸ் ஆர்ட் பில்டிங்குக்கு மேலே இருக்குது எங்களோட ஆஃபீஸ். அங்கே வந்து கண்டக்ட் பண்ணலாம். இல்லைன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள், 0703555509. இந்த நம்பருக்கு கண்டக்ட் பண்ணுங்க.
ஹாய், நான் வந்து தர்ஷிகா. I'm 2SF Labs co founder. என்ன சொன்னால், எங்களோட சர்வீஸ் என்னென்னு சொன்னால், கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ் வந்து நாங்கள் வந்து வடமராட்சியிலையும் சுன்னாகத்துலேயும் வந்து ரெண்டு பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். என்னென்னு சொன்னால், மெயினாக வந்து இதோட பர்பஸ் என்னென்னு சொன்னால், மீட்டிங் ரூம்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது and start up companies O even ஃபாரின்லேருந்து வர கிளைண்ட்ஸ் வந்து ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பிளேஸை வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம் எங்களோட சர்வீஸ் மெயினாக. இப்போ வந்து நாங்கள் என்ன சொன்னால், அதுக்குள்ளே வந்து எங்களுக்கு ஐடி சொல்யூஷனாகவும் வந்து ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்து ஓனாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காண்டி தான் இந்த கரியர் ஃபேருக்கு வந்து நாங்கள் வந்திருக்கிறோம். இது வந்து ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில் வந்து சயின்ஸ் ஃபேக்கல்ட்டியோட என்விரான்மெண்ட்ல வந்து நடந்து கொண்டிருக்குது. இந்த கோவர்க்கிங் ஸ்பேஸ்ன்றது வந்து எஃப்னாவை பொறுத்தவரையில வந்து நிறைய நீட்ஸ் வந்து இங்கே இருக்குது. பட் அதை வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியுது இல்லை. ஸோ அந்த அவங்களுக்கான சரியான ஒரு சர்வீஸை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த கோவர்க்கிங் ஸ்பேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயத்தை வந்து எங்கள்கிட்ட கண்டக்ட் பண்ணி கொள்ளுங்க. Thank you.
வடமாகாண விவசாய திணைக்களத்தால் இன்றைய தினம் நாங்கள் இந்த கரியர் ஃபேர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில விவசாய திணைக்களத்தை பொறுத்தவரையில் விவசாயிகளுக்கு விவசாய உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக இந்த பட்டதாரி இளைஞர்கள் எவ்வாறு தங்களது பங்களிப்பை வழங்கலாம் என்பது தொடர்பான விளக்கங்களை தான் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதிலே முக்கியமாக சிறு தொழில் முயற்சியில் அவர்கள் எவ்வாறு ஈடுபடலாம் என்பது தொடர்பாகவும் நாங்கள் விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் முக்கியமாக காளான் வளர்ப்பு மற்றும் மண்புழு உர உற்பத்தி மற்றும் பாதுகாக்கப்பட்ட இல்லங்களிலே எவ்வாறு பயிற்சியை மேற்கொள்வதன் ஊடாக அவர்கள் தங்களது கரியரை டெவலப் பண்ணலாம் என்பது தொடர்பான விளக்கங்களை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். எங்களுடன் தொடர்பு கொள்வதற்குரிய தொடர்பு இலக்கங்களினை நாங்கள் மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் எமது மாவட்ட விவசாய பயிற்சி நிலையம் மற்றும் எமது விவசாய திணைக்களத்தின் அலுவலகம் வந்து திருநெல்வேலியில காணப்படுகிறது, பலாலி ரோட் திருநெல்வேலியில. அங்கே அவர்கள் எந்நேரமும் நம்மிடம் வந்து இது தொடர்பான மேலதிக விளக்கங்களையும் பயிற்சிகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான ஒழுங்குகள் இருக்கின்றது. மற்றும் பயிற்சிகள் வந்து மலை இலவசமாகத்தான் வழங்கப்படுறது. ஆனபடியால் அவர்கள் தாராளமாக எங்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கு.
கரியர் ஃபேர் 2025 நிகழ்வுக்கு நிறைய அரச தனியார் நிறுவனங்கள் பங்கு பெற்றிருந்தார்கள்.
இதில் வந்து எங்களுக்கு Department of Agriculture, Palmyra Research Institute, Central Environmental Authority, National Aquatic Resource Centre போன்ற பயாலஜி சம்பந்தப்பட்ட ஆர்கனைசேஷன் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதே நேரத்தில் ஓவர்சீஸ் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷனை என்கரேஜ் பண்ணுற மாதிரி நிறைய ஆர்கனைசேஷன் இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஹையர் எஜுகேஷனை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இங்கே ஸ்டால் போட்டிருக்கணும். கெமிக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் இங்கே இருக்கணும். அவ வந்து தாங்களுக்கும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தங்கள்டையும் இருக்கு. தாங்களும் நிறைய ஸ்டூடெண்ட் கிராஜுவேட்ஸுக்கு மார்க்கெட்டிங் சம்பந்தமாக தங்களோட கெமிக்கல் சம்பந்தமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அதே நேரம் சென்ட்ரல் என்வாரன்மெண்டல் அத்தாரிட்டியும் 145க்கு மேற்பட்ட கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸே தற்போது ரெடியாக இருக்குதுண்டு, அதற்கு கிராஜுவேட்ஸ் வந்து தங்களுக்கு தேவை என்று சொல்லி இங்கே ஸ்டால் போட்டிருக்கணும்.
இந்த கரியர் ஃபேர் 2025 நிகழ்வானது யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட மாணவர்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
இந்த நிகழ்வானது ஒரு மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டலாகவும், அவர்கள் இன்னும் ஒரு சில மாதங்களில் தமது பயிற்சிகளை முடிக்க இருக்கின்றார்கள். அந்த முடிக்கும் இந்த மாணவர்கள் எந்த வகையான டிரெக்ஷனில், அதாவது தாங்கள் எந்த ஒரு வழியில் தாங்கள் அது போகணும் என்பதை பற்றின ஒரு இன்ட்ரடக்ஷனையும் இது கொடுக்குது, ஒரு அவேர்னஸை கொடுக்குது. மற்றது அதே வேளையில் சில தொழில் வாய்ப்புகள் எந்தெந்த இதில் இருக்குது என்பதை பற்றி அவர்கள் இங்கு இந்த ஒரு நிகழ்வில் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இந்த நிகழ்வு தொடர்பாக இங்கு பங்கு பற்றிய மாணவர்கள் சில பேரின் கருத்துக்களை நாங்கள் இப்பொழுது கேட்கலாம்.
மோஸ்ட்லி ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ப்ரொஃபஷன்ஸ் தாண்டி ஹையர் ஸ்டடீஸ் செய்கிற ஐடியா இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஹையர் ஸ்டடீஸை எப்படி நம்ம போகணும், ஸ்காலர்ஷிப்ஸ் என்ன மாதிரி, அதுக்குரிய அட்வைஸ் எல்லாமே கிடைச்சிருந்தது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் வெளியில இருந்து வர ஆட்கள் மற்றும் பல பல பேருக்கு பிரியோசனம் உள்ள ஒன்றாக இது அமைஞ்சிருக்கு. 32 கம்பெனிஸ் வந்திருக்கு இங்கே. இது ஒரு படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு இண்டஸ்ட்ரி சம்பந்தமான ஒரு வழிகாட்டுதலுக்கு மிகவும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒன்றாக இது அமைஞ்சிருக்கின்றதை நான் சொல்ல வரேன்.
எங்களுக்கு ஒரு மோட்டிவ் மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது வந்து எங்களோட டிபார்ட்மெண்ட்டுக்கு உரிய சைடு எண்டும் இல்லாமல் ஃபைனான்ஸ், இன்சூரன்ஸ் சைடு அப்படின்னு சொல்லி இருக்கிறதால எங்களுக்கு வந்துட்டு ஒரு சைட் கெரியரை மட்டும் பார்க்காம வைடாக வந்துட்டு போகிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, இந்த கெரியர் ஃபேர் பார்த்தோம்னு சொன்னால் இது ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஒரு எக்ஸ்போஷரும் அதுக்கு ஒரு இன்டர்வியூ எப்படி அட்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்து எடுத்துக்கொள்வது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த நிகழ்வை வந்து திறம்பட ஒழுங்கமைத்த கரியர் கைடன்ஸ் யூனிட்டுக்கும் கரியர் கைடன்ஸ் செல்லுக்கும் விஞ்ஞான பீடாதிபதி என்ற வகையில் எனது நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.